நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அருமை நாளிலே மீண்டும் ஒரு புதிய தலைப்பின் கீழே நாம் வந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு கருப்பொருளை நாம் துவங்கினோம். இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் என்ற தலைப்பிலே துவங்கி ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் ஒரு தலைப்பை பார்த்து வகையிலே இந்த நாளில் பதினெட்டாவது செய்தியாக தலைமயிர் எண்ணப்பட்டுள்ளது என்ற தலைப்பிலே உங்களோடு இந்த நாளிலே பேசும்படியாக கடந்து வந்திருக்கிறேன். இதுவரை பார்த்த தலைப்புகள் அத்தனையையும் நீங்கள் யூடியூப் சேனலில் அந்த இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் என்ற தலைப்பின் கீழ் உள்ள பிளேலிஸ்டில் போய் எல்லாவற்றையும் பார்க்க முடியும். கடந்த வருஷத்திலே நாம் குடும்பத்தில் கிறிஸ்தவம் என்ற தலை என்ற தலைப்பிலே அந்த கருப்பொருளில் ஏறத்தாழ நாற்பத்தி ஆறு செய்திகளை, குடும்பத்திற்கு அவசியமான செய்திகளை நாம் பார்த்தோம். இந்த நாளில் கூட பதினெட்டாவது தலைப்பாக இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் என்ற கருப்பொருளில் தலைமயிர் எண்ணப்பட்டுள்ளது என்ற தலைப்பை நாம் காண இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நான் உங்கள் முன்னதாக வைக்கிறேன். உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தலையில் உள்ள ஒவ்வொரு முடியும் எண்ணப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் வேதாகமம் அதை நமக்கு முக்கியத்துவப்படுத்துகிறது. ஏன் அதை அவர் சொல்ல வேண்டும்? நாம் வழக்கமாக அந்த தலையில் இருக்கிற முடியை மிகவும் அற்பமாக நாம் எண்ணுகிறவர்கள். அதை நாம் கையை பிடித்து வளைத்தால் வலி இருப்பதில்லை, வெட்டினால் வலி இருப்பதில்லை. நமக்கு வேண்டிய அளவிற்கு நாம் அதை திருப்பிக் கொள்ளுகிறோம், முடித்து கொள்ளுகிறோம், கட்டுகிறோம். எப்படி நாம் அதை செய்தாலும் அது அமைதியாக இருக்கிறது. சத்தம் போட்டு கூச்சல் எழுப்புவதில்லை. நம்முடைய ந விரலையோ காலையோ கையையோ நாம் ஏதும் செய்யும் பொழுது அதற்கு வேதனையை நாம் உணர முடிகிறது. ஆனால் தலைமயிரிலே வேதனை உணர்வது அல்ல. அதை ஒரு பொருட்டாக நாம் நினைப்பதும் அல்ல. அதை அழகு சாதனமாக நம்முடைய அவசியத்திற்கு அதை நாம் பயன்படுத்தி கொள்கிறோமே அன்றி மற்றபடி அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் அதற்கு தருகிறோம் என்றால் மிக சொற்பமே. ஆயினும் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? உங்களுடைய தலையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைமுடியும் கூட எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்னென்றால், அது இதை குறித்து அவர் கவலையாக இருக்கிறாரோ, அப்படி அல்ல. அதனுடைய அர்த்தம் என்ன? நாம் ஒவ்வொருவரும் முக்கியமானவர்களோ முக்கியம் இல்லாதவர்களோ, சமுதாயத்திலே அவசியமானவர்களோ அல்லது அவசியமே இல்லை, இவனாலே இவன் இருந்து என்ன பயன், இவன் இருந்தா என்ன, உயிரோடு இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவனோ காலையில் வருகிறான் ஏதோ போகிறான் என்று சொல்லி நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய யாரை நாம் அப்படி நினைத்தாலும் தேவன் அப்படி நினைப்பதே இல்லையா. அத்தனை பேரும் ஒவ்வொருவரும் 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 பாதகம் கொடுக்கிறவர்கள், சாதகமானவர்கள், பிரயோஜனம் உள்ளவர்கள், பிரயோஜனமற்றவர்கள், நம்முடைய கவனத்தை பெற்றவர்கள், கவனத்தை பெறாதவர்கள், யாராக இருந்தாலும் நமக்கு ஒருவேளை அவர்கள் முக்கியம் முக்கியம் இல்லாதவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமே அன்றி தேவனுடைய பார்வையிலே ஒவ்வொருவரும் தனித்தனித்துவ தனித்துவமாக அத்தனை பேரையும் தேவன் கவனிக்கிறார் என்பதை உணர்த்தும் வண்ணமாக இந்த வசனம் நமக்கு இயேசு கிறிஸ்து போதித்திருக்கிறார். ஒவ்வொருவரும் தேவனுடைய அக்கறையையும் கவனத்தையும் பெற்றவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் வந்து அவர் எங்கேயோ இருக்கிறாரே, என்னையெல்லாம் கவனிப்பாரா, நான் யார், நான் என்ன செய்கிறேன் என்று நாம் நினைக்க முடியாது. முக்கியத்துவம் இல்லையே என்று இருந்தாலும் அவர் குறைவாக கருதுவதே இல்லையா, அவர் நம்மை கவனிக்கிறவர். இந்த வசனத்திற்கு முன்பதாக மற்றும் பின்பதாக கொஞ்சம் கவனித்தால் இதனுடைய காரியம் நமக்கு புரிவடைக்கிறது. இருபத்தி ஒன்பதாவது வசனம் என்ன சொல்கிறது? ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது என்று சொல்கிறார். ஒரு காசுக்கு ரெண்டு குருவி, ஒரு காசுக்கு ஒரு குருவி இல்லை, அல்லது ரெண்டு காசுக்கு ஒரு குருவி இல்லை. ஒரு காசை பணம் என்பது அதையும் கடந்து காசு என்பது ஒரு சிறிய சொற்பமான ஒரு அளவு. இப்போ நம்ம நம்முடைய பணத்தில் எடுத்துக்கிட்டோம் பத்து ரூபா அப்படின்னா அதுக்கு மதிப்பு உண்டு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து ரூபானா பெரிய மதிப்பு, பத்து ரூபா. இப்போ பத்து ரூபா அவ்வளோதான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரூபாயை பற்றி பேசணும், அப்போது ஐம்பது காசு, இருபத்தஞ்சு காசு, பத்து காசு, ஐந்து காசுகள்லாம் இருந்தது இல்லையா? இப்போ அதை யாராவது பார்த்துருக்குறோமானா இல்லை. ஒரு ரூபாயை பார்க்குறதே ரொம்ப கடினம். பத்து ரூபா தான் தொடக்கத்திலே நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ ஒரு காசுக்கு, சின்ன ஒரே ஒரு காசுக்கு ரெண்டு குருவி தந்தானே, அப்போ அந்த குருவியினுடைய மதிப்பு என்ன? ஒரு காசுக்கு ஒன்று கொடுத்தா பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி ரெண்டு கொடுக்குறது. அந்த மாதிரி ஒரு அற்பமாக நீங்கள் ஒருவேளை நினைத்திருந்தாலும் அந்த குருவியை கூட ஒன்று கூட தேவனுடைய சித்தம் இல்லாமல் கீழே விழுவதல்ல. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று நம்மை குறித்து அவர் கேட்கிறார். அதையும் கடந்து இன்னும் ஒரு படி மேலே போய் முப்பத்தி ஓராவது வசனம் என்ன சொல்லுது? ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். குருவியை கூட நான் விடுவதல்ல, ஆனால் குருவியை காட்டிலும் நீங்கள் எவ்வளோ பெரிய விசேஷமானவர்கள், என்னை போல படைக்கப்பட்டவன் என்று அவர் சொல்கிறாரே. தேவனைப் போல நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மை அவர் சும்மா விட்டு விடுவாரானா? நிச்சயமாக இல்லை. அவர் சொல்கிறாரு, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுகிறேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ நானும் அவனை பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்று சொல்கிறார். அப்போது எந்த ஒரு காரியத்தை அவர் கவனிக்கிறார்னு பாருங்கள். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். நம்ம தேவனை நமக்கு அறியாது தெரியாது என்று நாம் சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார். நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் அவர் கவனிக்கிறார். நான் நடந்து கொள்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் கவனிக்கிறார். நான் அவருடைய ஊழியக்காரனாய் அவருடைய வார்த்தையை நான் எடுத்து செல்லுகிறதா இருந்தால் அவர் நம்மை எவ்வளவாக அவர் நம்முடைய தம்முடைய பார்வையில் அவர் வைத்திருக்கிறார். அப்போது என்னுடைய முடியெல்லாம் என்னுடைய தலையெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் என்னுடைய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு நடக்கையையும் அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார் என்பதனாலே நாம் ஒரு பொழுதும் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நடக்கும் பொழுது நம்முடைய செயல்பாட்டிலே பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அது அவருடைய பார்வையில் நாம் இருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய தேவைகளை அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மை அவர் கவனித்து கொண்டே இருக்கிறதுனாலே நம்முடைய தேவைகள் எதுவோ, நம்முடைய அவசியம் எதுவோ, நம்முடைய பாதுகாப்பு எதுவோ அதை அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் எப்பொழுதும் அவராலே புறக்கணிக்கப்படுவது இல்லை. ஒரு விஷயத்தை அவர் கவனிக்கிறதுக்கு அவர் சொல்கிறத பார்க்கணும். முப்பத்தி இரண்டாவது வசனம், மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அப்படின்னா தேவனுக்கு முன்னதாக நிச்சயமாக நாம் கவனிக்கப்படுவதனாலே மனிதர்களிடத்திலே நாம் தேவனை குறித்து நாம் பேசும் பொழுது, மனிதர்களிடத்திலே நான் தேவனுக்கு சாட்சியாய் நான் வாழும் பொழுது என்னை எப்பொழுதும் அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். நான் ஒருவேளை தவறு செய்யும் பொழுது அவர் அதற்கான பலனை நமக்கு கொடுக்கிறார். நான் நன்மை நன்மை செய்யும் பொழுது நன்மையான பலன், தீமை செய்யும் பொழுது நான் தீமையான பலனை நானே தேடிக்கொள்வதை நான் தவிர்க்க முடியாது. அப்போது எப்படி இருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும், நான் யாராக இருந்தாலும் என்னுடைய காரியம் அங்கு கவனிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகள். நாம் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ரட்சிப்புக்குள்ளாக கடந்து வந்தவர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய வார்த்தையின்படி நாம் ஊழியம் செய்கிறவர்கள், அவரது நற்செய்தியை பிரசங்கிப்பவர்கள். அவருடைய வேலையை நாம் செய்யும் பொழுது ஒன்றுமே செய்யப்படாத, கவனிக்கப்படாத ஒரு சிட்டுக்குருவியை கூட கவனிக்கிற ஒரு தேவன் அவருடைய வேலை செய்கிற நம்மை அவர் விட்டு விடுவாரோ? நாம் செயல்படுத்த வேண்டியதெல்லாம் என்ன? அது அவருடைய வார்த்தைக்கு உட்பட்டு, அவருடைய சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு, அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்யும் பொழுது நம்மை இன்னும் அதிகமாய் பாதுகாக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். அதில் எந்த சந்தேகமுமே நமக்கு தேவையில்லை. பல இடங்களிலே இந்த தலைமயிர் கூட எண்ணப்பட்டிருக்கிறது என்று வேதாகமத்திலே நாம் பார்க்க முடியும். ஏதோ ஒரு இடத்துல கிடையாது, பல இடங்களிலே பல சூழல்களிலே அது சொல்லப்பட்டிருக்கிறதை நான் உங்கள் முன்பதாக ஒவ்வொன்றாக நான் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இப்படியாக நாம் பார்க்க முடியும். முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது பக்கம், ஒன்று சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் ஐ நாற்பத்தி ஐந்தாவது வசனம் என்ன சொல்கிறாரு? ஜனங்களோ சவுலை நோக்கி, இஸ்ரவேலிலே இந்த பெரிய ரட்சிப்பை செய்த யோனத்தான் கொலை செய்யப்படலாமா? அது கூடாது. அவன் தலையில் இருக்கிற ஒரு மயிரும் தலை தரையிலே விழப்போகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறோம். தேவன் துணை நிற்க அவன் இன்று காரியத்தை நடப்பித்தான் என்றார்கள். அப்படியே யோனத்தான் சாகாதபடிக்கு ஜனங்கள் அவனை தப்பு வைத்தார்கள். எப்படி ஒப்பிடுறாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய காரியத்தை செய்திருக்கிறான். அந்த காரியம் செய்யப்பட்டதுனால அவன் தலையில் இருக்கிற ஒரு முடி கூட விழுவதற்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. நாங்கள் அதை விடமாட்டோம், நாங்கள் அதை பாதுகாப்போம். எப்படிப்பட்ட ஒரு ஒப்பனை, ஒரு சின்ன விஷயத்தை கூட தேவன் நமக்கு விட்டு கொடுத்து விட மாட்டார். ஆனால் நம்முடைய பொறுப்பு என்ன? நாம் அவருக்கு உகந்தவர்களாய், அவரை சார்ந்தவர்களாய், அவருடைய கட்டளைக்கு உட்பட்டவர்களாய், அவருடைய கரங்களுக்குள் நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பொறுப்பு அது அவருடையது. நம்ம சொல்லுவோம், நம்முடைய இது என்னுடைய பிள்ளை, நான் அவனை பாதுகாப்பேன், என்னுடைய உயிரை கொடுத்தாவது நான் அவனை பாதுகாப்பேன்னா என்ன அர்த்தம்? உயிரை கொடுத்தா நம்ம பாதுகாக்க முடியுமானா முடியாது. உயிரை கொடுத்துட்டா அவ்வளோதானே. ஆனால் அதனுடைய அந்த the degree we measure என்னென்னா, நான் என்ன செய்தாலும் நான் பாதுகாத்துருவேன். அப்போ தேவன் என்ன சொல்கிறார்? தேவன் எல்லா அதிகாரமும் உள்ளவராயிற்றே. அவர் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் என்னென்னா, டேய், நான் உன் தலையில் இருக்கிற ஒரு முடியை கூட நான் விட்டுற மாட்டேன். அப்படின்னா உன்னுடைய எந்த செயலையும் நான் மறக்க மாட்டேன், எல்லாவற்றையும் அதற்கான பிரதிபலனை நீ பெற்றுக்கொள்வாய் என்று கூடிய ஒரு உத்தரவாதத்தை அவர் தருகிறார். இன்னொரு இடத்துல பாருங்கள், இரண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரம், இரண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம். பின்னும் அவள், இரத்தப்பழி வாங்குகிறவர்கள் அழிம்பு செய்து என் குமாரனை அதம் பண்ண பெருகாது பெருகி போகாதபடிக்கு ராஜாவானவர் தம்முடைய தேவனாகிய கர்த்தரை நினைப்பாராக என்றாள். அதற்கு ராஜா, உன் குமாரனுடைய மயிரில் ஒன்றாவது தரையில் விழுவதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்போ அந்த அளவிற்கான கேரண்டி நமக்கு கொடுக்கப்படுகிறது. எப்பேற்பட்ட ஒரு காரியம் நாம் செயல்படும் பொழுது தேவனுக்கு உத்தமமாய் நடக்க வேண்டிய ஒரு காரியம், அதிலே நாம் பெற்றுக்கொள்கிற ஒரு உத்தரவாதம் என்னென்று சொன்னால், நிச்சயமாக தேவன் நம்மை கைவிடுவதல்ல. நம்முடைய செயல்பாடுகளை கவனிக்கிறவர், நம்முடைய ஒவ்வொரு நடைகளையும் அவர் கவனித்து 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 நம்மை பாதுகாக்கிறேன் என்று சொன்ன அந்த காரியம், உன்னுடைய தலைமயிரெல்லாம் எண்ணப்பட்டுள்ளது என்று அவர் சொல்கிறார். அடுத்த ஒரு காரியத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் முதலாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்கள் முன்னதாய் கொண்டு வருகிறேன். ஒன்று ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனம். அப்பொழுது சாலமோன், அவன் யோக்கியன் என்று விளங்க நடந்து கொண்டால் அவன் தலைமயிரில் ஒன்றும் தரையிலே விழப்போகிறதில்லை. அவனிடத்தில் பொல்லாப்பு காணப்படுமோ படுமே ஆகில் அவன் சாக வேண்டும். கவனிச்சிங்களா? ஒரு மனுஷனே இன்னொரு மனுஷனுடைய செயல்பாட்டை கவனித்து கொண்டிருக்கிறானாம். ஒரு சின்ன விஷயம் கூட அவன் செய்தாலும் அவனை காலி பண்ணிடு அப்படிங்கிறார். ஆனால் அவன் பொல்லாப்பை செய்யலைன்னா அவனை நீ கவனமாக பார்த்துக்கொள், அவன் தலை மயிறு கூட கீழே விழக்கூடாதுன்னா தேவனுடைய உத்தரவாதம் நமக்கு எப்படி இருக்கிறது? நாம் சத்தியத்துக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறோமா? அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்திருக்கிறோமா? அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கிறோமா? அவரை நாம் சார்ந்திருக்கிறோமா? அவர் சத்தியத்துக்குள்ளே நாம் கட்டுப்பட்டிருக்கிறோமா? அதுதான் நாம் நினைக்க வேண்டிய காரியம். இன்றைக்கும் எத்தனையோ செய்திகளை கேட்டும் எத்தனையோ சம்பவங்களை நாம் கடந்து வந்தாலும் ஒரு சின்ன விஷயம், சாதாரண ஒரு காரியம் என்று நாம் அதை அற்பமாக எண்ணி இதுவரை அவருடைய சத்தியத்திற்கு கூட கீழ்ப்படியாமல் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் தேவனுடைய பாதுகாப்பை நாம் எப்படி பெற்றுக்கொள்வோம்? தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்வோம்?
சத்தியத்திற்கு முதலாவது நாம் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய பாதுகாப்பை கொடுக்கிற உத்தரவாதி அவராக இருக்கிறார். அவர் நமக்கு அந்த உத்தரவாதத்தை கொடுக்கிறவர். அடுத்த ஒரு வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். லூக்கா பன்னிரெண்டு ஏழு, உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். முன்னாடி என்ன சொன்னார்னா, ஒரு காசுக்கு ரெண்டு குருவி கொடுக்குறாங்க, அதை கூட நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு குறிப்பாக சொன்னவர். இந்த இடத்துல கொத்தா காலையில் சில நேரங்கள் இப்போல்லாம் பார்க்க முடிகிறது இல்லைன்னா, காலையில் சில நேரங்களில் குருவி பறந்து போகும், அப்படியே கொத்து கொத்தா பறந்து போகும். ஆயிரம் ரெண்டாயிரம் குருவிகள். அவர் சொல்கிறார், இவ்வளோ ஏராளமாக இருக்குது, ஒன்று போனால் என்ன தெரிய போகுது, நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் சொல்கிறார், அதில் கூட ஒருத்தரை கூட நான் விட மாட்டேன். இப்போ நீங்களும் நானும் அரசாங்கத்தின் பார்வையிலே, மக்களின் பார்வையிலே, ஏராளமான மக்களிலே நாம் ஒருவராக இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையிலே நாம் ஒற்றே ஒற்றவர், நம்மை அவர் கைவிடுவதல்ல. இருபத்தி ஓராவது அதிகாரம் லூக்கா பதினெட்டாவது வசனத்திலே கூட நாம் அதுபோல ஒரு கருத்தையும் வாசிக்க முடிகிறது. ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாயிலும் அழியாது என்று சொல்கிறார். இப்போ தேவன் நம் மீது குறிப்பாக கவனமாக இருக்கிறவர், பர்டிகுலராக நம் ஒவ்வொருவரையும் கவனிக்கிறவர் என்பதை வலியுறுத்தும் வண்ணமாக ஒவ்வொரு வசனங்களாக நான் உங்கள் முன்னதாக வைக்கிறேன். இருபத்தி ஏழாவது அதிகாரம் அப்போஸ்தலர் நடபடிகள் முப்பத்தி நான்காவது வசனம். ஆகையால் போஜனம் பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன், நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உதவியாயிருக்கும், உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது. கவனிச்சிங்களா? பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிற ஒரு காரியம், அந்த ஜனங்களுக்கு அவர் கொடுக்கிற ஒரு உத்தரவாதம், ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருங்க. நம்முடைய வாழ்விலே நாம் கவலைப்பட வேண்டியதல்ல. அவர் சொல்கிறார், இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, நீ ஒரு உன்னுடைய ஒரு முழத்தை நீ கூட்டிட முடியுமா? உன் முடியிலிருந்து ஒன்றும் முடியாது. ஒரு அங்குலத்தை கூட்ட முடியுமா? முடியாது. உன்னை உன்னால் பண்ண முடியாது. அப்போ தேவனிடத்தில் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகளை பார்ப்பது அவராக இருக்கிறார். மத்தேயு பத்தாவது அதிகாரம் முப்பத்தி முப்பதாவது வசனத்தை நாம் தொடங்கினோம். அதை தொடர்ந்து முப்பத்தி ஓராவது வசனத்திலையும் நாம் வாசித்தோம். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். நாம் எவ்வளோ விசேஷமான ஒரு ஜனங்களாக இருக்கிறோம், அதை ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. அவருடைய சத்தியத்திற்குள்ளே நாம் கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். அப்போது எது அவருடைய சத்தியம், அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ வகையிலே நான் சத்தியத்துக்குள்ளே இருக்கிறேன், நான் கிறிஸ்தவன் என்று நம்மை நாமே அடையாளப்படுத்தி கொண்டாலும் வேத வேதாகமத்தின்படி நாம் சத்தியத்துக்கு உள்ளே இல்லை என்று சொன்னால் இந்த வசனம் நமக்கு பொருந்துமா என்றால் பொருந்துவதில்லை. ஏனென்று சொன்னால் அவர் என்ன முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் என்ன சொல்றாரு? மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அப்படிங்கிறார். இப்போ நாம் அவனுக்கு அவ மனுஷனுக்கு முன்பதாக எப்படி நாம் அறிக்கை பண்ணுகிறோம்? எப்படி நாம் கிறிஸ்துவை கொண்டு செல்கிறோம்? முறையாக நாம் அதை புரிந்திருக்கிறோமா? முறையாக நாம் அவரிடத்தில் கொண்டு செல்கிறோம், மற்றவரிடத்தில் கொண்டு செல்கிறோமா? அது நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. பவுல் அப்போஸ்தலன் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதும் பொழுது அவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட சுவிசேஷத்தை கொடுத்தேனோ அதுபோலவே நீங்கள் கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் உங்களுடைய விசுவாசமே வீணாக இருக்கும் என்று சொல்கிறாரு. அப்படின்னா நான் எப்படிப்பட்ட விசுவாசத்தில் இருக்கிறேன்? நம்மை நானே விசுவாசி என்று நான் அழைத்து கொண்டிருக்கிறேனா? என்னை நானே கிறிஸ்தவன் என்று அழைத்து கொண்டிருக்கிறேனா? நம்ம ஊரில் சொல்லுவாங்க, நான் வந்து இந்த கட்சியை சார்ந்தவன் அப்படிம்பாங்க. நாளைக்கு போனால் நான் இல்லை இல்லை நான் இப்போ வேறு கட்சின்னுவாங்க. திரும்ப கொஞ்ச நாள் போனோன்னா இப்போ என்ன கட்சின்னா இன்றைக்கி நான் வேறு கட்சிம்பாங்க. சிலர் எதிர்கட்சி அப்படிம்பாங்க. எந்த எதிர்கட்சி வந்தாலும் அது எதிர்கட்சி. சிலர் ஆளுங்கட்சிம்பாங்க. ஏன்னா யார் ஆட்சியில் இருந்தாலும் நான் அவங்க ஆளுங்கட்சி. அதுபோல் கிறிஸ்தவம் இல்லை. கிறிஸ்தவம் தெளிவாக இப்படித்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அந்த பாதையை மாற்றி நமக்கு இஷ்டப்பட்டார் போல நாம் வளைத்து கொண்டு, நான் இன்றைக்கி வந்து கத்தோலிக்கு, நான் புரோட்டஸ்டண்ட்டு, நான் சிஎஸ்ஐ, நான் பெந்தேகோஸ்து, நான் அப்போஸ்தலர் சபை, நான் அந்த சபை, நான் இந்த சபை என்று நமக்கு இஷ்டப்பட்ட ஒரு காரியத்தை நான் அறிவித்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் வேதாகமம் தன்னுடைய சபையை அது அறிவித்திருக்கிறது. வேதாகமம் தன்னுடைய கோட்பாட்டை அறிவித்திருக்கிறது. நான் அந்த கோட்பாட்டுக்கு உள்ளே இருக்க வேண்டுமே அன்றி எனக்கு இஷ்டமான ஒரு இடத்துல எனக்கு ஒரு பெயரை வைத்துக்கொண்டு நான் ஒரு கம்பெனியை துவங்கி அதிலே நான் உறுப்பினர்களை சே சேர்த்து வைத்துக்கொள்ள வழி இல்லை. எப்படி சொல்றார் பாருங்க பவுல் அப்போஸ்தலன் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம், அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். இரண்டாவது வசனம், நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். திரும்ப அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவா இருக்குமே. விருதானா வீணா இருக்குமே. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னேனோ அதன்படி நீங்கள் கீழ்ப்படிந்திருந்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், இல்லைன்னா வேஸ்ட் அப்படிங்கிறார். அப்போ இத்தனை நாளாக நான் வந்து எதையோ நினச்சிக்கிட்டு இருந்தேனே, என்னமோ நான் வாழ்ந்து கொண்டிருந்தேனே அப்படின்னு நம்ம இருந்தோம்னா இதை ஒப்பிட்டு பார்க்கணும். இதன்படி இல்லைன்னா அது வேஸ்ட் அப்படிங்கிறார். எப்படி? மூணாவது வசனம், நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னன்னா, கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். அதுதான் சுவிசேஷம் அப்படிங்கிறார். முதல் வசனத்தில் பார்க்கும் பொழுது, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் சொல்கிறேன். என்னது? இயேசு கிறிஸ்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார். அப்போது அவர் என்னுடைய பாவத்திற்காக மரித்தார், நான் என்னுடைய பாவத்திற்காக மரிக்க வேண்டும். என்னுடைய பாவத்திற்காக நான் மரிக்காவிடில் நான் அடக்கம் பண்ண முடியாது. பாவத்திற்கு மரிக்காமலேயே ஒருத்தர் அடக்கம் பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்? அது கொலை. போலீஸ் வந்து நீங்கள் உயிரோடு இருக்கிறவன மண்ணில் புதைச்சிங்கன்னா என்ன நடக்கும்? குற்றம் அது. அப்போது என்னுடைய பாவம் எது, என்னுடைய தவறான செய்கை எது, நான் எதை வேதத்திற்கு விரோதமாக செய்து கொண்டிருக்கிறேன் என்கிற காரியத்தை நான் அடையாளப்படுத்தாமல், உணராமல், ஒப்பிட்டு பார்க்காமல், எது தவறு எது சரி என்று நான் ஒப்பிட்டு பார்க்காமல் நான் ஞானஸ்நானத்திற்கு உள்ளதாக கடந்து செல்ல முடியாது. எனக்கு எது என்றே தெரியாமல் நான் பாட்டுக்கு ஞானஸ்நானத்திற்கு போய் தண்ணீரில் அடக்கம் பண்ணப்படும் பொழுது அது தேவனுக்கு விரோதமான காரியம், சட்ட விரோதமான ஒரு காரியம். அப்போது நான் முதலாவது பாவத்திற்கு மரிக்க வேண்டும், பின்பு அடக்கம் பண்ணப்பட வேண்டும் தண்ணீரிலே, அதற்கு பின்பு நான் தண்ணீரிலிருந்து வெளியேற வேண்டும். அதுதான் அந்த சுவிசேஷ பாணி. ரோமர் ஆறாவது அதிகாரத்தில் எப்படி கொடுக்குறாரு பாருங்க. ஆறாவது அதிகாரம், ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? மூணாவது வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்கு உள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். கவனிச்சிங்களா? ஞானஸ்நானத்தில் நாம் கிறிஸ்துவோடு அடக்கம் பண்ணப்படுகிறோம். அதனால தான் சொன்னேன், நான் என்னுடைய பாவத்திற்கு மரிக்க வேண்டும், தண்ணீரிலே அடக்கம் பண்ணப்பட வேண்டும், உயிரோடு எழும்ப வேண்டும். இதுதான் சத்தியத்திற்கு, சுவிசேஷத்திற்கு நான் கீழ்ப்படிவது. இப்போ சுவிசேஷத்திற்கு சுவிசேஷத்தின்படி கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் நான் என்னுடைய பாவத்திற்கு மரிக்க வேண்டும், அடக்கம் பண்ணப்பட வேண்டும், உயிரோடு எழும்ப வேண்டும். அப்போது இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் நாம் கீழ்ப்படிந்து சத்தியத்தின்படி நாம் நடக்கும் பொழுது தேவன் சொல்கிறாரு, நான் அவனை பாதுகாக்கிறேன்.
உன்னுடைய தலைமயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, அது என்னுடைய பொறுப்பு என்று சொல்கிறார். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.